நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பல்லாரியைச் சேர்ந்த வைஷ்ணவி. முன்னதாக என் தந்தையை பற்றி எனக்குள் ஆழ்ந்த பயம் இருந்தது. அவரை எதிர்கொள்ள முடியவில்லை. உண்மையில் 2009ஆம் ஆண்டு ஒரு நண்பர் மூலம் என் தந்தையுடனான எனது உறவு குறித்து உதவி தேடி நான் தர்மத்தில் நுழைந்தேன். எனக்குள் இருந்த பயம் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதித்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது உறவில் குணமடையவும் மாற்றத்திற்காகவும் நான் தொடர்ந்து அவரிடம் பிரார்த்தனை செய்தேன். 2012ஆம் ஆண்டில் என் தந்தை கடுமையான உடல் நல நெருக்கடியை எதிர்கொண்டார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் ஆழ்ந்த பிரார்த்தனை மற்றும் சரணடைதல் மூலம் என் தந்தை முழுமையான மீட்சியை பெற்றார். பின்னர் நானும் என் தந்தையும் முக்தி தரிசனத்தில் கலந்து கொண்டோம். மேலும் சேவை செய்யும் பாக்கியத்தையும் பெற்றோம். படிப்படியாக எனக்குள் ஆழமாக வேரூன்றிய பயம் முற்றிலும் கரைந்தது. 2017ஆம் ஆண்டில் தெய்வீக அன்னை ஸ்ரீ அம்மாவின் அழகான தனிப்பட்ட தரிசனம் எனக்கு கிடைத்தது. அந்த தருணத்திலிருந்து என் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட்டது. என் தந்தையை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டேன் மற்றும் எங்கள் உறவில் ஆழ்ந்த குணமடைதலை அனுபவித்தேன். எனது உள் உலகத்தை மாற்றி என் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை மீட்டெடுத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மிகுந்த நன்றி உணர்வோடு நன்றி கூறுகிறேன். ஜெய் போலோ அற்புதங்கள் நிகழ்த்தும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.